தும்பி இருக்கான். நாங்கள் இதை வந்து கீழே படிக்கட்டுலேருந்து கொண்டு வந்தோம். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து வரும்போது பார்த்தா இது அங்கே ஓடிட்டு இருந்தான். இதை நாங்கள் கொண்டு வந்தோம் இங்கே. இப்போ இந்த தும்பி பாருங்கள், இந்த நெட்டை எப்படி எடுக்க போகிறான் பாருங்கள். அவ்வளோ பலசாலி இது. நெட்டு கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் பாருங்கள் எடுத்துட்டான் பாருங்கள். எப்படி நெட்டு கீழே போட்டான் மறுபடியும். நெட்டு எனக்கு இது நெட்டு இருக்குது. இந்த நெட்டை நம்ம எப்படி எடுக்கிறான் பாருங்கள். பாருங்கள் எடுத்துட்டான் பாருங்கள். அவன் என்ன மெக்கானிக்காக என்னன்னு தெரியலையே, நெட்டு எடுத்திருக்கான். நெட்டு கீழே போட்டான், மறுபடியும் கீழே போட்டான் பாருங்கள். இப்போ மறுபடியும் எடுப்பான் பாருங்கள் நெட்டை. நெட்டை பாருங்க, மறுபடியும் எடுக்க போகிறான் பாருங்கள். ஒரு மெக்கானிக் மாணிக்கம்னு நினைக்கிறேன் அவர். நெட்டு தூக்கிட்டாரு பாருங்க, நெட்டு எடுத்துட்டாரு பாருங்கள் அவர். இப்போ நெட்டை கீழே போட வச்சுட்டேன் நான். இப்போ மறுபடியும் தூக்க வைக்கிறேன் பாருங்கள் நெட்டை.
தாத்தா, அது கீழே என்னது?
இந்த நெட்டை தூக்குவான் பாருங்கள் அவன். அவனுக்கு வேண்டாமா, அது சாப்பிட்றது இல்லை அவனுக்கு. அவனுக்கு சாப்பிட்றத உடனே தூக்கிடுவான். இருந்தாலும் தூக்கிட்டான். நம்ம கம்பல் பண்ணுறதால தூக்கிட்டான் நெட்டை.